சொர்க்கம் பெண்ணிலா இந்த மின்மினிக்கு. கண்ணில் ஒரு மின்னல் வந்தது, மின்னல் வந்தது என்னை பார்த்து நின்றது. மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல நீ என்னை நேரில் கண்ட பின் முழுதாய் மலர்ந்திட நினைத்தாயே அடி. உன் கண்ணில் காந்த பார்வை கொண்டு சுண்டி என்னை உன் அருகில் இழுத்தாயடி, சொக்க வைத்தாய் அடி. பகலின் பொழுதில் கூட பௌர்ணமி இரவு முழு நிலவு போல் காட்சிகள் பலவும் தந்து என் கண் முன்னே நின்றாயடி. என் மனதின் உள் புகுந்து என்னை செயல்பட முடியாமல் முடக்கி வைத்தாயடி பெண்ணே. உந்தன் மூன்றடி கூந்தலில் முத்துக்கள் பல பதித்தாயடி. கை நிறைய தங்க காப்பு வளையல் மறைத்து நிற்க யாரைத்தான் கண் சிமிட்டாமல் நீ பார்க்கிறாயடி சொல்லடி. நான் தான் என தெரிந்தால் அருகில் வந்து அணைப்பேனடி. கவிஞர் ந. முருகேசன் ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள், மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.